சீர்காழி அருகே புங்கனூர் ஆதமங்கலம் இடையே ஒப்பந்த காலம் முடிந்தும் முடிவடையாத முடவன் வாய்க்கால் பாலம் பணிகள் முடிவடையாத நிலையில் மாற்றுப்பாதையையும் தண்ணீர் செல்வதற்காக பொதுப்பணித்துறை வெட்டியதால் ஆபத்தான முறையில் பாலத்தை கடந்து செல்லும் பள்ளி மாணவர்கள். இதனால் மாற்றுப்பாதை இல்லாததால் அவசர தேவைக்கு கூட பாலத்தை கடக்க முடியாமல் சுற்றுவட்டார கிராம மக்கள் அவதியடைந்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த ஆதமங்கலம் புங்கனூர் இடையே 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைத்து நடுவே முடவன் வாய்க்கால் பாலம் அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டு துவங்கியது. இந்த நிலையில் 10 மாதங்கள் கடந்தும் ஒப்பந்த காலம் முடிந்த நிலையில் இதுவரை முடவன் வாய்க்கால் பாலம் கட்டுமான பணிகள் முடிவடையாமல் பாதியிலேயே நிற்கிறது. பாலப்பணிகள் துவங்கிய போது வாய்க்காலை கடந்து செல்வதற்காக பாலத்தின் அருகிலேயே தற்காலிக இணைப்பு சாலை அமைக்கப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் வாய்க்காலில் தண்ணீரை திறந்து விடுவதற்காக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தற்காலிக சாலையை வெட்டி அகற்றிவிட்டனர். இதனால் ஆதமங்கலம், புங்கனூர், பெருமங்கலம், காடாக்குடி, கோடங்குடி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இப்பகுதியை கடந்து செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு என அனைத்து அடிப்படை தேவைகளுக்கும் இப்பகுதியை கடந்து நகர்ப்பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலையில் தற்போது அவசர தேவைக்கு கூட கிராமத்தை விட்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளி மாணவ மாணவிகள் வேறு வழியின்றி பெற்றோர் மற்றும் கிராமத்தினர் உதவியுடன் ஆபத்தான முறையில் வாய்க்காலில் இறங்கி பாலத்தின் மீது ஏறி மறுபுறம் சென்று வாய்க்காலில் இறங்கி செல்கின்றனர். இரவு நேரங்களில் மின் விளக்குகள் இல்லாத இப்பகுதியில் வரும் மக்கள் பாலத்தில் ஏற முடியாமலும் இறங்க முடியாமலும் தடுமாறி விழுந்து விபத்திற்குள்ளாவதும் தொடர்கதையாகி வருகிறது. எனவே முடவன் வாய்க்கால் பாலத்தின் பணிகளை விரைந்து முடிக்கவும் அதுவரை தற்காலிக சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.